ஓம் ஸ்ரீ மகா காலேஸ்வரரே போற்றி போற்றி. உதிக்கின்ற மகா சிவராத்திரி குறித்தும் ஏற்க வேண்டிய தியான நிலைகள் குறித்தும் ஸ்ரீ மகா காலேஸ்வரர் வழங்கிய உன்னத அருளுரை. கருணை வாயில் திறவு கொள்ள உதித்திட்ட ஸ்ரீ மகா காலேஸ்வரர் உரைக்கின்றேன். பூரணத்துவம் என்பது சத்தியத்தின் வெளிப்பாடு. சத்திய ஸ்வரூபமான எமது ஆற்றல்கள் பூமியில் எக்காலத்திலும் பாதரச ஒளியாய் பொழிந்து கொண்டே இருக்கும். உதித்துள்ள சத்திய யுகத்தினில் மாத்திரமே எமது பாதரச ஒளியினை யாமே ஏற்று இயங்கிட முற்படுவோம். மகா ருத்ர யாகங்களை ஏற்றுக்கொண்டு விழித்தோங்கிய எமது இயக்கம் என்பது உதிக்கும் மகா சிவராத்திரி முதல் துவங்கிடும். எமது முதல் துளி பாதரச ஆற்றலை யாம் மானுட சிரசுகளில் நிறைத்து பின் அதனோடு கலப்புற்றே இயங்கிட முனைகின்றோம். அன்பு ஆற்றலில் ஓங்கி சத்தியயுகம் எனப்படும் ஓர் உன்னத கால அங்கத்திற்குள் பிரவேசித்துள்ள சத்தியயுக வித்துக்கள் யாவரும் எமது முதன்மையான ஆற்றல் வெளிப்பாட்டினை உணர வேண்டும். எமது முதன்மை இயக்கம் என்பது எமது முதன்மை பாதரச ஒளியாற்றலை கொண்டே துவங்கிட இயலும். அதன் பொருட்டே சீம்பாலினை போன்ற அனைத்துவித பூரண ஆற்றல்களையும் உள்ளடக்கிய எமது முதல் பாதரச துளியினை யாம் பூமியில் கலப்புறச் செய்திடுவோம். மகா சிவராத்திரி எனும் இரவில் அவ்வாற்றலானது ஐந்து நாழிகை நேரங்களுக்கு மானுடர்களின் சிரசினில் கலப்புறும். பாரபட்சமின்றி அனைவரது சிரசினிலும் கலப்புறும். எனினும் எவரெல்லாம் வெற்றிடத்தினை பெருக்கி உள்ளனரோ அவர்களது சிரசினில் அதீதமாய் கலப்புறும்.
அன்பு நிறைந்த மானுட ஆன்மாக்கள் அனைவரும் இருபத்தி ஓரு தினங்களுக்கு தங்களது சிரசினில் உள்ள அணுக்களின் வெற்றிடத்தினை பெருக்கிடும் பணியினை ஏற்க வேண்டும். உதிக்கும் சோமவாரமதனில் துவங்கி இருபத்தி ஓரு தினங்களும் இரவு பொழுதினில் உறங்கும் முன்னர் வெற்றிடம் பெருகிட முனைந்து தியானிக்க வேண்டும். இருபத்தோரு தினங்களும் இரண்டு நாழிகைகள் நேரத்திற்கு துல்லியமாய் வெற்றிடம் பெருகும் தியான நிலையினை ஏற்க கடவது. எவ்விதம் என்றுமே யாம் எடுத்துரைப்போம். முதன்மையாய் நீரெடுத்து மும்முறை நிலம் விடுத்து மகா கணபதியினை தொழுது தியானிக்கும் மனம் என்பது ஒடுங்கியே செயல்புரிய வேண்டும் என்று கணபதி காப்பினையும் உரைத்து போற்றிடல் வேண்டும். பின்னர் மிக உன்னதமான தத்துவமசி மந்திரத்தினை ஒரு நாழிகை உரைக்கக் கடவது. ஏனெனில் உயிர் ஆன்மாவினில் ஒடுங்க முற்பட்டால் மாத்திரமே வெற்றிடம் பெருகும் என்பதே சத்திய நிலையாகும். உயிரினையும் ஆன்மாவினையும் இணைத்தும் பிணைத்தும் செயல் புரிய வேண்டும். ஒரு நாழிகை நேரம் உருகி உருகி தத்துவமசி மந்திரம் உரைத்தால் வெற்றிடம் பெருகுவதனை எளிதாய் உணர இயலும். தொடர் செயலாய் மற்றுமோர் நாழிகை ஆதி விளக்கு காயத்ரி உரைத்து போற்றக் கடவது. ஏனெனில் ஆதி விளக்கு எனும் வடிவமானது எளிதாய் எமது ஆற்றல்களை உள்ளேற்று விரிந்து செயல்புரியும் தன்மை கொண்டது. வெற்றிடம் பெருகிட தத்துவமசி மந்திரமும் பெருகிய வெற்றிடத்தினில் எமது பாதரச ஆற்றல்களை ஈர்த்து சேமிக்கும் வடிவமும் ஆற்றலும் கொண்ட ஆதி விளக்கினை துதித்து போற்றும் காயத்ரி மந்திரமும் இரு நாழிகை நேரங்களுக்கு உரைக்கப்பட்டு பின்னர் அனைவரும் அமைதியாய் ஓர் விழிப்புணர்வு கொண்ட தியான நிலையினை ஏற்று உறங்கக் கடவது. இருபத்தோரு தினங்களுக்கும் இரவினில் இச்செயல் ஆற்றிட வெற்றிடங்கள் பெருகும். மேலும் வெற்றிடங்களில் ஆதி விளக்கு எனும் உன்னத கருவியும் பிரதிஷ்டை கண்டிடும்.
யாம் மகா ஆதி விளக்கு எனும் ரூபத்தினில் மகா சிவராத்திரியின் இரவு பொழுதுகளில் முதன்மையாய் எமது பாதத்தினை பதித்தே செயல் புரிவோம். பின்னர் ஒவ்வொரு மானுட சிரசினையும் தீண்டியே நிலைத்திட முற்படுவோம். இருபத்தோரு தினங்களுக்கும் அனைவரும் உணவு, உடை, உறக்கம் போன்ற அனைத்து நிலைகளையும் கட்டிற்குள் இருத்தி செயல் புரியக் கடவது. சாத்வீக உணவுகளை உண்டு உடலினை ஆரோக்கியமாய் இருத்திடல் வேண்டும். உடை, அலங்காரம் ஆகியவற்றை தூய்மையாய் இருத்தக் கடவது. குன்றிய சொற்களை உதிர்த்து செயல் புரிய வேண்டும். மேலும் அனைவரும் ஒன்று கூடியே இருபத்தி ஓரு தினங்களுக்கும் தியான நிலைகளை ஏற்க வேண்டும். இயலாதவர்களும் இயன்ற தருணங்களில் இணைந்து செயல் புரியலாம். தனித்து தியானிப்பதனைக் காட்டிலும் கூடியே செயல் புரிந்தால் எமது ஆற்றல்களும் அதீதமாய் பரவத் துவங்கும். இருபத்தி ஓராம் தின இரவினிலும் இப்பயிற்சியினை ஏற்று பின் மாற்று தியான நிலைகளையும் ஏற்க வேண்டும். மகா சிவராத்திரி எனும் இரவு பொழுதுகளில் யாம் எவ்விதம் பூமியில் ஆற்றலாய் கலப்புறுவோம் என்றும் அதனை எவ்விதம் ஏற்பது என்றும் தொடர் செயலாய் உணர்த்திடுவோம். அன்பான ஆன்மாக்கள் தங்களது சிரசினில் வெற்றிடம் பெருகுவதனையும் ஆதி விளக்கு எனும் ரூபம் சிரசினில் பிரதிஷ்டை கொள்வதனையும் எளிதாய் உணரலாம். மகா ஆதி விளக்கின் முன்னிலையில் அனைவரது சிரசினிலும் உள்ள ஆதி விளக்குகளோடு எமது முதன்மை பாதரச ஒளியானது மிக வீரியமாய் உட்கலப்பு கண்டிடும். எவ்விதம் மகா சிவராத்திரி எனும் தருணத்தில் யாம் பூமியோடு ஆற்றலாய் கலப்புறுவோம் என்றும் எவ்விதம் தியானித்து எமது முதன்மை ஆற்றல்களை பெறுவது என்றும் யாம் தொடர் செயலாய் எடுத்துரைப்போம். அன்பு ஆன்மாக்கள் ஒன்று கூடி செயலாற்றி உன்னத பலன் அடைய முற்படல் வேண்டும். இனிவரும் காலங்களில் எமது விரிந்த ஆட்சியினை அனைவருமே உணர்ந்திடலாம். உணர்வுகளே உன்னதமாகும். வெற்றிடம் பெருகிட ஸ்ரீ மகா காலேஸ்வரரின் பூரண ஆசிகள்.